என்ன பாட்டு எல்லாருக்கும் பிடிக்கும்? விஜய், ரஞ்சிதமே. யார் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கெல்லாம் கை தூக்குங்க? சென்னை சூப்பர் கிங்லாம் கை தூக்குங்க. மும்பை இந்தியன்ஸ்க்கு கை தூக்குங்க. என்னங்க மும்பைக்கு யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. No, no, no. We are very much என்ன சொல்றோம், ரொம்ப ஜாலியா இருந்தது.
No, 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 no.
எல்லாருக்கும் வணக்கம். Sujatha Babu's Voice Out சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த அன்பு இன்னைக்கு ரொம்பவே அதிகங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம பாட்டி தாத்தாலாம் இருக்கும்போது கூட்டு குடும்பமாக வசிச்சுட்டு இருந்தோம். பாட்டி தாத்தாக்கு அப்புறம் அம்மா அப்பா, அம்மா அப்பாக்கு அப்புறம் நாம, நமக்கு அப்புறம் நம்முடைய பசங்க. இது வந்து நியூக்ளியர் ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா ஆயிடுச்சு. பாட்டி தாத்தாலாம் இருக்கும்போது நமக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க, அவங்க கூட நம்ம இன்ட்ராக்ஷன் நிறையா இருக்கும். அதே மாதிரி நமக்கு அட்வைஸும் நிறையா கொடுப்பாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்மக்கிட்ட பகிர்ந்துப்பாங்க. ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி நம்ம குடும்பத்திலே இருந்துகிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணோம், நம்ம பாட்டி தாத்தா கிட்ட பேசுறதை நிறுத்திக்கிட்டோம். மிகப்பெரிய தண்டனையே அதுதாங்க. ஒருத்தரை அவாய்ட் பண்ணணும் நம்ம நினச்சோன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது, அவங்கள நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறது தாங்க மிகப்பெரிய தண்டனை. அந்த தண்டனையை நம்ம அறியாமே நம்முடைய பெரியவங்களுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஸோ இப்போ வந்து எனக்கு பாட்டி தாத்தாலாம் இல்லை, என்னுடைய மாமனார் மாமியார்லாம் இறந்துட்டாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, யாருக்கிட்டையாவது அந்த மாதிரி போய் பேசணும்னு தோணுச்சு. அக்ஷயா ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் எனக்கு தெரிய வந்ததுங்க. ஜெயந்தி மேம் இந்த அக்ஷயா ட்ரஸ்ட்டை நிர்வகிச்சுட்டு வராங்க. அவங்க எப்படியெல்லாம் அவங்கள பார்த்துக்கிறாங்க, எப்படியெல்லாம் இந்த இடத்த மெயின்டைன் பண்ணுறாங்கங்கிறது இந்த வீடியோக்குள்ளே பார்த்தாலே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட குடும்ப நண்பர் மதுசூதனன் வழியாக தான் இந்த அக்ஷயா ட்ரஸ்ட் இருக்குன்னு எனக்கு தெரிய வந்தது. சில ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் நாங்கள் பணம் அனுப்புவோம், லஞ்ச் அங்கே பே பண்ணிவிடுவோம், அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்டு நமக்கு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து இந்த அக்ஷயா ட்ரஸ்ட்டில் நேரில் போய் பார்க்கணும்னு தோணுச்சுங்க. நேரில் வந்தேன். வந்த பிறகு பார்த்தா என்விரான்மெண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப காமாக, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து 75+ இருக்காங்க. சில பேர் வந்து படுத்த படுக்கையா இருக்காங்க, பெட்டடா இருக்காங்க. அவங்களெல்லாம் போய் மேம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. நான் ஜெயந்தி மேம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அந்த ரூம்லாம் போய் பார்த்தோம், ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எப்படி மேம் இவ்வளோ நல்லா க்ளீனாக பண்றீங்க, இவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா, இவ்வளோ வருஷமா நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக எல்லாரையுமே நாங்கள் கவனிச்சுக்கிறோம். டாக்டர்ஸ் வராங்க, நர்ஸ் வந்து இங்கேயே இருக்காங்க, அவங்க வந்து டைம் டைம் அவங்கள கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு. அதுவும் இல்லாமல் இந்த 75+ மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நடமாடிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கீழே உட்காந்து பஜனை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. சரி, அவங்களோட ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கேம்ஸ் எல்லாம் விளையாண்டேன். விளையாண்ட பிறகுதான் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சது. இது வந்து நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இது ஒரு விளம்பரத்துக்காகவோ இல்லை நான் இது செஞ்சேன்னு சொல்லி காட்டுறதுக்காகவோ இல்லை. கண்டிப்பா நாம வந்து ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைப்போம், யாருக்காவது கொடுக்கணும்னு நினைப்போம். ஸோ இந்த அக்ஷயா ட்ரஸ்ட்ல வந்து நம்பி நீங்க கொடுக்கலாம். கொடுத்தா என்ன நம்ம கொடுக்குறோமோ அதுக்கு உண்டான வேல்யூ நமக்கு கிடைக்கிது. இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு நான் கொடுத்துருந்தேன், பே பண்ணியிருந்தேன். 7000 ருபீஸ் பே பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 70-80 பேர் சாப்பிட்டோம். அவ்வளோ அருமையா இருந்ததுங்க சாப்பாடு. சாதம், ரசம், பிரியாணி, அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் கொத்து, பச்சடி, தயிர் சாதம், அப்பளம், வாழைப்பழம் இவ்வளவும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதனால உங்களுடைய குழந்தைகளோட பர்த்டேவாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குழந்தைங்களோட, இல்லை உங்களோட திருமண நாள், இல்லை உங்கள் அம்மா அப்பாவோட திருமண நாள், எதா இருந்தாலும் நீங்கள் வந்து நம்பி இங்கே பே பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா, எல்லாரும் சேர்ந்து என்னை வாழ்த்தும் போது இல்லை எனக்கு அழுகையே வந்துடுச்சு. நம்ம வீட்டு பெரியவங்கெல்லாம் வாழ்த்தும் போது நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள தானே இருக்கோம். இவ்வளோ பெரியவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை வாழ்த்தும் போது கண்டிப்பா நமக்கு, நம்முடைய குழந்தைங்களுக்கு, நம்முடைய பரம்பரைகளுக்கு அவங்களுடைய வாழ்த்து வந்து ஒரு பெரிய கிஃப்டாவே அமையும். கண்டிப்பா நீங்க இங்க வந்து பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் நான் வந்து கீழே வந்து உங்களுக்கு டைப் பண்ணி நான் அனுப்புறேன். கண்டிப்பா நீங்க அக்ஷயா ட்ரஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஒரு தடவை வந்து பாருங்க, உங்க மனசும் நிம்மதியா இருக்கும், நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க.
எல்லாரும் இவ்வளவு அழகா பாட்டு பாடினீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த நாள் எங்களுக்கு வந்து இனிமையா தொடங்கி இருக்கு உங்களோட. என்னோட பேர் சுஜாதா, என்னோட ஹஸ்பண்ட் பாபு ரமேஷ்.
எல்லாருக்கும் 1 2 தெரியுமா? எவ்வளவு வரைக்கும் தெரியும்? 100 வரைக்கும் தெரியுமா? அடேங்கப்பா, 100 வரைக்கும் தெரியுமா? லட்சம் வரைக்கும் தெரியும் உங்களுக்கு. ஓகே, 1 2 10 வரைக்கும் தெரிஞ்சா போதும். 10 போதும். 1 2 10. சரி, 1 2 3 யாருக்கெல்லாம் தெரியும்? 1 2 3 தெரியும். 24 வரைக்கும் தெரியுமா உங்களுக்கு? ஏய் அப்பா, அதுவும் 10 வரைக்கும் தெரிஞ்சா போதுமே எனக்கு. 100 வரைக்கும் தெரியுமா? சரி, எனக்கு வந்து 10 வரைக்கும் போதும். ஆனா எல்லாருமே 1 2 3 சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, இப்ப ஐயா வந்து 1 அப்படி சொல்றாருன்னு வைங்க, பக்கத்துல இருக்கிற ஐயா வந்து தமிழ்ல 2ன்னு சொல்லணும். அடுத்தது வந்து இங்கிலீஷ்ல 3 சொல்லணும், அப்புறம் தமிழ்ல 4 சொல்லணும். அந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லணும். யாரு தமிழ்ல சொல்லி அடுத்தது தமிழ் சொல்லிட்டாங்களோ அவங்க அவுட்.
புரிஞ்சுதா? இங்கிலீஷ் சொல்லி அடுத்தது இங்கிலீஷ் சொல்லிட்டா அவங்களும் அவுட். அவங்க அதே இடத்துல உட்காந்துருந்தா போதும், எழுந்திரிச்செல்லாம் வெளில வர வேண்டாம். நிதானமா யோசிச்சு சொன்னா போதும். பட்டுன்னு சொல்லும் போது நம்ம தப்பா சொல்லிடுவோம். நம்ம வின் பண்ணுமா வேண்டாமா? யாரெல்லாம் வின் பண்ணோம்? யாரெல்லாம் வின் பண்ணணும்? எல்லாரும் வின் பண்ணணும். அதனால நிதானமா சொன்னா போதும். ஓகேவா? ஆரம்பிக்கலாமா? ஓகே, யார்கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம்? மது கிட்டேருந்து ஆரம்பிக்கலாம். மது என்ன சொல்ல போறாரு?
1.
தப்பு. ரியல் தான், ரியல் தான், எல்லாமே ரியல் தான். எடுத்த உடனே மேடம் தப்பு பண்ணிட்டாங்க. ஒண்ணு சொன்னோடனே சரி, ஓகே, டெமோன்னு வச்சுக்கலாம். அப்போ வாஸ்துப்படி மது வேண்டாம், நாம மேம் கிட்டே இருந்து ஆரம்பிக்கலாம், பாட்டி கிட்டே இருந்து ஆரம்பிக்கலாம். பாட்டி.
1 1 2 3.
3. அப்ப திருப்பி நீங்க 1 ஆரம்பிக்கலாம். பக்கத்துல மைக் கொடுங்க.
2 3.
கரெக்ட் தான். ஆமா, பாட்டு ஓடிட்டே இருக்கும். ஒரு பால் வந்து ஒரு கையில இருந்து அடுத்தவங்க கிட்ட பாஸ் பண்ணிட்டே இருக்கணும். எவ்வளோ சீக்கிரம் இந்த தலகாணி வந்து பாஸ் பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பாட்டு நிற்கும் போது யார் கையில தலகாணி இருக்கோ அவங்க அவுட். அவங்க நிதானமா எந்திரிச்சு வெளில போயிடணும். வெளியில இருந்து யாராவது பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க அந்த சேர்ல வந்து உட்காந்துக்கலாம். இல்லைன்னா அந்த சேர் காலியாவோ இல்லை வெளியிலயோ எடுத்து வச்சிருவோம். சரியா? ஆரம்பிக்கலாமா? என்ன பாட்டு போடலாம்? என்ன பாட்டு எல்லாருக்கும் பிடிக்கும்? விஜய். ஓகே, ரஞ்சிதமே. ஆடலுடன் ஆடலுடன் பாடலை கேட்டு எம்ஜிஆர் பாட்டு இப்ப வருது பாருங்க. பாட்டு புது ஆடலுடன் போட்டுறத பழைய ஆடலுடன் பாடு. வசந்திமா, இந்த சேர் சரியில்லை, வாஸ்துப்படி இந்த சேர் சரியில்லை, சேர் எடுத்துடலாம் கொடுங்க. இந்த சேர்ல யாரெல்லாம் உட்காராங்களோ அவங்களும் அவுட் ஆறாங்க. Out. Out. Okay out.
இல்ல, பிங்கி பிங்கி பாக்கி. Out, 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 black shirt out, black shirt out, black shirt out. Sir, நீ இல்ல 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 சார், நீங்க அவுட் சார். ஒரு தடவை ரெண்டு தடவை விட்டு கொடுக்கலாம், இப்படி நாலஞ்சு தடவை நீங்க விட்டு விட்டு சொல்றீங்களே, நியாயமா அது? 4 டைம்ஸ் சார். சரி, pass the ball, start sir. ஏங்க இது என்னங்க பாசிங் பாலுக்கு வந்த சோதனை? சார் உங்க பேர் என்ன சார்? உங்க பேர் என்ன சார்?
லால்.
மேம் உங்க பேர் என்ன மேம்? நீங்க எந்த ஊர் சார்?
ஆ, பாம்பே.
நீங்க எந்த ஊர்? நீங்க பாம்பேக்கும் சென்னைக்கும் வந்த சோதனை பாத்தீங்களா? கிரிக்கெட்ல கூட இப்படி வராது போல இருக்குங்க. சென்னை சூப்பர் கிங்ஸா பாம்பே? யார் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கெல்லாம் கை தூக்குங்க. சென்னை சூப்பர் கிங்ல கை தூக்குங்க. மும்பை இந்தியன்ஸ்க்கு கை தூக்குங்க. என்னங்க மும்பைக்கு யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நீங்க தான் சார் அவுட்டு. இல்ல இல்ல, இந்த தடவை நீங்க நிஜமாலுமே பாஸ் பண்ணல, உங்க கையில தான் சார் இருந்தது. நான் என் கண்ணால பார்த்தேன் சார். மும்பை தான் சார் அவுட். சார் கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டீங்கன்னா சென்னை விளையாடுது சார். ரீப்ளேலாம் இது என்னையா பாசிங் பாலுக்கு அந்த சோதனை? இந்த மாதிரி ஒரு
He is right. Chennai out.
Oh my goodness, oh my goodness, Chennai Super King கடைசி பால்ல அவுட் ஆயிடுச்சுங்க. மும்பை இந்தியன்ஸ் தாங்க ஜெயிச்சிருக்கு. Mumbai Chennai Super Kings please. Ma'am, passing the ball, winner is Shanta. Ma'am, இந்த கேமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விளையாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த கேம் பற்றியா?
ஆமா.
ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான கேம்.
ஓகே
நல்ல ஒரு மூளைக்கும் வேலை. எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது.
ஓகே
அதுலேயே ஒரு கவனம் வருது.
ஓகே, ஹாப்பியா என்ஜாய் பண்ணீங்க.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே, அவங்களும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணாங்க, பார்த்த நாமளும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணோம் இல்லையா? ஏ ஓகே, ஒருங்க பிரைஸ் இல்லாமலையா உட்காருங்க, ஒரு நிமிஷம் பிரைஸ் எடுத்துட்டு உட்காருங்க. Passing the ball winner Santha மேம்க்கு வந்து ஒரு பிரைஸ் கொடுக்க போறோம். Thank you.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னுயிர் நீத்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய், சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
Super. Bharathiyar எழுதிய கவிதைக்கு இன்னைக்கு தாங்க உருவம் கிடைச்ச மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு பாட்டு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாட்டு. ஓகே, இந்த கேம் எல்லாருக்கும் பிடிச்சதா? அடுத்த கேம் ஆரம்பிக்கலாமா? ஓகே, இப்போ நம்ம விளையாட போற கேம் வந்து 4 கார்னர்ஸ். 4 கார்னர்ல 4 பாட்டில் வச்சிருக்கோம் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக. ஒரு கார்னர்ல கிரீன், ஒரு கார்னர்ல எல்லோ, ஒரு கார்னர்ல ஆரஞ்சு, ஒரு கார்னர்ல பிங்க் பாட்டில் வச்சிருக்கோம். பாட்டு போயிட்டே இருக்கும். பாட்டுக்கு நம்ம டான்ஸ் ஆடலாம், இல்ல என்ன வேணா பண்ணலாம், பேசிட்டு இருக்கலாம், நிக்கலாம், எது வேணா பண்ணலாம். பாட்டு நின்ன உடனே அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கார்னர்ல போய் நின்னுடணும். அந்த கார்னர்ல எந்த கார்னர் நிக்கிறோங்கிறதுல அவங்க வந்து தெளிவா இருக்கணும். பிங்க்ல தான் நிக்கிறேன் அப்படின்னு நாம வந்து ரிசல்ட் சொன்ன பிறகு மாத்தக்கூடாது. பிங்க் கார்ல நின்னுட்டாங்கன்னா ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதே 4 பாட்டில் வந்து அவங்க கிட்ட இருக்கும். அவங்களுக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அவங்க அந்த கலர் பாட்டில தூக்கி காட்டினாங்க அப்படின்னா எந்த கலர் அவங்க வந்து காட்டுறாங்களோ அந்த கார்னர் அந்த கலர் பாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவுட். ஜனங்கள் தீர்ற வரைக்கும் இந்த கேம் போயிட்டே இருக்கும். கடைசியில யார் வந்து வின் பண்றா, யார் வந்து ஸ்டெடியா இருக்காங்களோ அந்த கார்னர்ல இல்லாம, அந்த பிங்க் பாட்டில் எடுக்காம கிரீன் பாட்டில் எடுக்காம யார் வந்து கடைசி வரைக்கும் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். சரியா? போலாமா? கேம்குள்ள போலாமா? கமன்.
அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க. ஆ ஆ மஞ்சள். கிரீன் அவுட், மொத்தமா அவுட்டு. குண்டோட காலி, குண்டோட காலி. Yellow super super super. நம்ம கட்சி மாறணும். ஆ ஆமா.
Pink.
Lucky colour.
பாருங்க.
அவுட் ஆயிட்டோம், நம்ம அவுட் ஆயிட்டோம். ஓ நோ. பாட்டி, உங்களுக்கு என்ன கலர் வேணும்?
மெதுவா மெதுவா போய் மெதுவா மூணு பேரு.
நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
பரவாயில்ல, நாம வந்து நம்பினார் கைவிடப்படார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கேம்ல பாத்துக்கலாம், ஓகேவா?
Ready ready ready
ரெடியா? ரெடியா?
ready.
Win பண்ணிட்டோம். Green, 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 green.
Winner party winner.
பாத்தீங்களா, நான் இருக்கிறது வின் பண்றேன்னு சொன்னேன். You didn't believe me.
இல்ல இல்ல, நீங்க இல்ல, ஒரு நிமிஷம்.
You did not believe me.
அவங்களெல்லாம் எப்படி பிளான் பண்ணி தோக்கடிக்கலாம்னு நினைச்சீங்க, ஆனா இவங்க எப்படி வின் பண்ண வைக்கணும்னு நீங்க நினைக்கல.
No, நாங்க வின் பண்ணிட்டோம்.
அதனால தான் நாங்க இதை கரெக்டா? இந்த ஃபோர் கார்னரோட winner Subbulakshmi
And Madhu.
ma'am. Subbulakshmi ma'am, இந்த கேமை நீங்க எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
Yes.
ஹாப்பியா?
You are also winner.
பிடிச்சதா உங்களுக்கு?
Runner up. Runner up, runner up.
ஹாப்பியா? ஹாப்பியோட நாம ஒரு gift கொடுக்கலாம், சரியா? ரன்னர் அப்பா, சூப்பர். நாம மேம், உங்க பேர் என்ன?
Manglesh Dave.
Manglesh Dave. Okay, இந்த ஃபோர் கார்னரோட ரன்னர் அப் மங்களேஷ் தவே. நானும்
Okay, you are also runner. All of
game பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
Very nice. I enjoy this. Is the first time I am live from the childhood till today.
Oh, that's a special day for you, madam, for us also.
But it's the first time I live at the age of 75.
You enjoy.
She is playing for the first time. She is dancing for the first time with me.
Sorry to everybody.
Why sorry?
Mistake I taken help from everybody.
No, no, no. We are very much என்ன சொல்ற, ரொம்ப ஜாலியா இருந்தது. Ma'am,
No, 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 no. Madam, this is a happy day.
அழவே கூடாது மேம், ஹாப்பியா இருக்கணும்.
This is a happy day.
ஒரு song.
எனக்கு வராதா என்ன?
No, no.
அழவே கூடாது மேம், ஹாப்பியா இருக்கணும்.
See, Jayanti is she is my the what I don't know how to express her. This is my things I can tell her.
Ma'am இப்போ ரெண்டு டேபிள் இங்க போட்டுடலாம் மேம். ஆமா, ரெண்டு டேபிள். சரி, ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஒரு இது டான்ஸ் ஆடிடலாம். அப்புறம் அடுத்த கேமுக்கு போகலாம். ஏ டீம்லாம் கை தூக்குங்க.
யார் யார் ஏ டீம் கை தூக்குங்க.
ஏ டீம் நீங்க
ஐயா நீங்க A A A A A A A team கப்பை இப்படி வைக்கணும் நேரம்.
நேரா வைக்கணும். ஏ டீம் நேரா வைக்கணும்.
ஏ பி சொல்லுவாங்க.
நீங்க பி,
பாட்டி நீங்க ஏ, நீங்க கை தூக்குங்க.
அவங்க ஏ.
சரி, சொல்றேன்.
மேம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
விஜயலட்சுமி வாங்க.
இப்போ இன்னொரு தடவை நான் சொல்றேன், நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கப் வந்து இப்படி இப்படி இருக்கும். ஏ டீம் ஏ அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இந்த கப்பை இப்படி நேரா வைக்கணும். ஓகேவா? இப்படி தான் இருக்கணும் கப்பு. பி டீம்லாம் இப்படி வைக்கணும் கப்பு. எந்த கப்பை யார் வேணா எடுக்கலாம். இப்போ ஏ டீம் வச்ச கப்பை பி டீம் கவுத்தரணும், பி டீம் வச்ச கப்பை ஏ டீம் இப்படி பண்ணிடணும். ஓகேவா? புரிஞ்சுதா? மாத்தி வச்சு இல்ல இல்ல மாத்தி தான் வைக்கணும். ஆமா ஆமா ஆமா, அவங்க வச்சதை நீங்க திருப்பி வச்சிடணும்.
நீங்க நேரா வச்சா நான் இப்படி திருப்பி வச்சிருவேன்.
ஆமா ஆமா
நான் திருப்பி வச்சா நீங்க நேரா வைக்கலாம். ஆமா,
ஆமா, எந்த கப்பெல்லாம் இப்படி கவுந்துருக்கோ நீங்க நேரா நிமித்தி வைக்கணும். எந்த கப்பெல்லாம் நேரா இருக்கோ நீங்க இப்படி கமுத்தி வைக்கணும். புரிஞ்சுதா? A team open the open, B team close. ஓகேவா? ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணி ஒரு சின்ன ரிஹர்சல் பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம். இன்கேஸ் ட்ரையல்ல புரியலன்னா வேற யாரையா நம்ம சேர்த்துக்கலாம்.
ஏ டீம் கை தூக்குங்க.
ஏ நீங்க ஏ, நீங்க A A A A A A team.
நீங்க ஏ டீம்.
Okay, ஓகேவா?
இல்ல இல்ல, அவங்க இல்ல, அவங்க இல்ல, அவங்க B.
Ready, start. 1 2 3. 10 9 8 7 6 5 4 3 2 1. Stop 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 stop. கையெடுங்க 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 கை. Hands up, hands up. 50 52 53.
படுத்திருந்தது.
அது மேலதான் இருந்தது. 53. க்ளோஸ் பண்ணிருக்கிற கப்பு தான் நிறைய இருக்கு, ஓபன்ல இருக்கிற கப்பு வந்து கம்மியா இருக்கு. அதனால பி டீம் தான் வின்னர். இப்போ இந்த பக்கம் ஒரு பிளேட்ல வந்து நிறைய சிட்டு எழுதி போட்டிருப்பேன். அந்த பக்கம் இதுல பிளேட்ல வந்து என்னென்ன ஐட்டம்லாம் இருக்கோ அதெல்லாம் நான் வச்சிருப்பேன். இந்த பக்கம் இருக்கிறவங்க அதை படிச்சுட்டு அந்த பக்கம் போய் அதை எடுத்து மாட்டிக்கிட்டு கேட் வாக் பண்ணி இந்த பக்கம் வரணும். எந்த ரெண்டு டீமா வச்சுக்கலாம். எந்த டீம் சீக்கிரமா முடிக்கிறாங்களோ அந்த டீம் தான் வின்னர். ஓகேவா? இப்ப சீட் எடுங்க.
ஆ எடுங்க.
என்ன வந்திருக்கு பாருங்க. கிளாப் சொல்லுங்க. சரியா?
ஆமா, கழுகு. ஆமா ஆமா, இத கொண்டு போய் அங்க வச்சுட்டு வாங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா கேம்ஸ் எல்லாம்?
அவ்வளோதான்.
பசி நேரம் வந்துருச்சு, அதனால இந்த கேமை இதோட முடிச்சுக்கலாம்.
சரி,
ஓகேவா? எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.
எல்லாரும் அங்க வாங்க குரூப் போட்டோக்கு.
குரூப் போட்டோக்கு அங்க வந்துருங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம். God bless you.
எனக்கு ரொம்ப
இன்னும் நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைங்கெல்லாம் ரொம்ப வளமுடன் இருக்கும்.
இந்த ஒரு சான்ஸ் எடுத்து போறேன் நான் பேசுறதுக்கு. ரொம்ப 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 thanks sir. இது வரைக்கும் எத்தனையோ ப்ரோக்ராம்ஸ்லாம் நடந்திருக்கு எங்களோட மிச்ச யூனிட்லேருந்தும் வந்திருக்கா. எல்லா யூனிட்டையும் கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வயசானவா ஜாஸ்தி. அதனால் அவள் ரொம்ப இந்த அளவு ஆக்டிவாக நான் பார்ட்டிசிபேட் பண்ணி பார்த்ததே இல்லை. பாட்டு, டான்ஸு, இவாளுக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு இன்னைக்கு தான் எனக்கே தெரிஞ்சு சார் நிஜமாவே. ஏன்னாக்கா எல்லாருக்கும் கொஞ்சம் கம்பேர் டு அதர் யூனிட்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருப்பா. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா எல்லாரும் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணி டான்ஸ் ஆடி எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போதான் எனக்கே தெரிஞ்சு இவளுக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப thanks. அதை வெளில கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலிருந்து எங்களுடைய அக்ஷயா ட்ரஸ்ட் முதியோர்களுடன் உங்கள் பொழுதை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் கழித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதே போல நாங்களும் உங்களுடைய ஒவ்வொரு விளையாட்டையும் புதுமையாக கருதுகிறோம். ஏனென்றால் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த வரையில் எவ்வளவு வருடங்கள் பணிபுரிகின்ற பணிகளிலும் எந்த இடத்திலும் எந்த ஃபங்க்ஷனிலும் நான் இது போன்ற ஒரு விளையாட்டை பார்த்ததில்லை. மிகவும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணினோம். மேலும் நான் மிகவும் சோர்வாக படுத்திருந்த போது சாருடைய என்னை எழுப்பி பார்த்தசாரதி அடிக்கடி மேடமும் கூப்பிட்ட உடனே எனக்குள்ள ஒரு உற்சாகம் ஏற்பட்டது. வந்து இந்த ஃபங்க்ஷனில் முழுசாக கலந்துக்கிட்டு எனக்கு எப்பயுமே பாட்டுன்னா உயிர், பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பாட்டு.
செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இத்தனை நேரம் செவி, டான்ஸ், பாட்டு எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து சாப்பாடு இல்லாமையா? பாருங்க எவ்வளோ பயங்கரமான ரொம்ப விருந்து சாப்பாடு. இது வந்து வெஜ் பிரியாணி, உருளைக்கிழங்கு மசாலா, சாதம், ஒயிட் ரைஸு, தயிர் சாதம், கூட்டு, பச்சடி, ரசம், வாழைப்பழம் பரிமாறியாச்சு. அப்பளம் வந்துட்டு இருக்கு. எல்லாரும் சாப்பிட போறோம். வாங்க போய் சாப்பிடலாம்.
இன்று மதிய உணவு கொடுத்தவர்களுக்கு மனதார நன்றி கூறுவோம். மேலும் அவர்கள் வாழ்வில் பொங்கும் வளமும் நலமும் இன்பமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திப்போமாக. ஓம் சாந்தி.
பாத்திமாக்கா, ஜாலியா இருந்ததா?
ரொம்ப சந்தோஷமா இருந்ததுமா. நீங்க வந்தது எங்க ஃபுல் ஃபேமிலியோட இருந்தேன் நான் நினைச்சிட்டேன்.
அவங்கள விட இல்ல,
அவங்கள விட ரொம்ப டபுள் நான். இந்த 75 வயசுக்கு நான் டெல்லியிலேயே இருந்தேன், பாண்டியிலேயே இருந்தேன், எம்எல்ஏ கிட்ட வேலை செய்தேன், நான் ஃபாரின் கண்ட்ரிக்காரங்க குக்கு நான், ஷெஃப் நான்.
ஓகே,
ஆனா இவ்வளவு நாள் என்னுடைய லைஃப் வந்து ஒரு படகு மாதிரி இருந்தது.
அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு நீங்க எப்படி ஜாலியா?
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஓம்ல காலை வச்ச உடனே மேடமுடைய புன்சிரிப்பு முகத்தை பார்த்த உடனே நான் சேவ் பண்ணது ஜெயந்தி மேடமால.
ஓகே.
இங்க இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே சகோதர சகோதரிங்க, என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க, நீங்களும் எங்க பேர பிள்ளைங்க தான். அதனால ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
Thank you. Thank you, thank you. அவங்க மட்டும் என்ஜாய் பண்ணலைங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணோம்.
யார் அது?
நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல ஜாலியா உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுஜாதா பாபு.